பொம்மைகள் தான் இது எல்லாமே. கண்காட்சி நடைபெறுது மக்களே, இங்க பாருங்க.
வந்துருச்சா? லேட்.
பத்து பதினொன்று இரண்டு நாட்கள் நடைபெறுது. நம்ம மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி வந்து காலையில பத்து மணில இருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நடக்குது.
ரெண்டே வச்சு.
நம்ம மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில வந்து இந்த நான்காவது மாபெரும் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறுது. பத்து பதினொன்னு இரண்டு நாட்கள் வந்து நடைபெறுது. காலையில பத்து மணில இருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் நடக்குது.
ரெண்டு நாட்கள்.
இரண்டு நாட்கள் நடக்குது.
இல்லை, உங்களுக்கு
மறக்காம மிஸ் பண்ணாம வாங்க கொலு பொம்மைகள் கண்காட்சிக்கு. இங்கே வந்து உங்களுக்கு சேல்ஸும் வந்து நடக்குது. கொலு பொம்மைகள் எல்லாமே கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு செட் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சிருக்காங்க.
நம்ம மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில தான் இந்த கொலு பொம்மைகள் கண்காட்சி நடக்குது. நான் உங்களுக்கு வந்து ஸ்டால்ஸ் வந்து காமிக்கிறேன். அழகழகான கொலு பொம்மைகள் கண்காட்சி நடக்குது. உங்களுக்கு இங்கே வந்து கொலு பொம்மைகள் நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த கண்காட்சியிலே வந்து ஒவ்வொரு செட் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சிருக்காங்க. செட் கலெக்ஷன் மட்டும் இல்ல, தனித்தனி சாமி சிலைகளும் வந்து இருக்கு. உங்களுக்கு வந்து
இது வந்து அம்மி ஆட்டுறது.
கம்மியா இருக்குது. எவ்வளவு இது set?
Set five hundred.
Five hundred.
இது இந்த அரிசி எல்லாம் போட்டு இது
அரிசி.